விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டாம் என அதிமுகவினர் பிரச்சாரம் செய்து வருவதாக தெரிவித்துள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, திமுகவிற்கு பி டீமாக அதிமுக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஒரு தேர்தலில் ஒரு கட்சி நிற்க வேண்டும் என்றால் தைரியமாக அந்த கட்சி நிற்கணும். ஆனால் இன்றைக்கி அந்த கட்சி நிற்கலை. நிற்காத ஒரு கட்சி வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் நிற்கலை, ஒதுங்கிக்கிறோன்னு சொன்ன பிறகு அந்த கட்சி வந்து யாருக்கு ஓட்டு போடுங்க, யாருக்கு ஓட்டு போடாதங்க என்று பிரச்சாரம் பண்ணுறதை நாமளும் பார்க்குறோம், சமூக வலைதளத்தெல்லாம் பார்க்குறோம். அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னது போலங்கன்னா அதை நான் பெரிய ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், தேர்தலில் மூன்றாவது நான்காவது இடத்துக்கு வந்து விடுவோம் என்று தெரிந்துதான் அந்த குறிப்பிட்ட கட்சி நாங்கள் நிற்க மாட்டோம் என்று ஒதுங்கி இருக்கின்றார்கள். இன்றைக்கி அவங்க பிரச்சாரம் பண்ணி இவங்களுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, இவங்க முதல்ல வந்துடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய டெஸ்பரேட் மெஷர். அதாவது கடைசி கட்டத்தில் யாரும் கூட இன்னொரு கட்சி வந்துவிடக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏ டீம் பி டீம்னு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் சொன்ன அந்த கட்சி இன்றைக்கி வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க அவங்க ஏ டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த ஏ டீம் என்கின்ற திமுக ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பி டீம் என்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுங்கி இருக்கின்றார்கள் என்பது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் மற்றும் ஒரு முறை அது நிரூபணமாகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.